Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். இது உங்களுக்கான நேரம் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்து கொள்ளணும் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச புது புது கடிஜோக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நேம் மென்ஷன் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுடைய கடிஜோக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒருத்தன் அவங்க சொந்தக்காரங்களை பார்க்க பைனாகுலர் கொண்டு போனானா. ஏன்? ஹஹா, ஏன்னா அவன் பார்க்க போனது தூரத்து சொந்தமா.
<laughs> No, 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 no.
Second question, ஒரு ஊரில் கிரிக்கெட் பிளேயர்ஸ் எல்லாம் பேட்டு பாலுக்கு பதிலாக பேப்பர் பேனா எடுத்துகிட்டு போனாங்களாம். ஏன்? ஹஹா, ஏன்னா இன்னைக்கு டெஸ்ட் மேட்ச்னு சொன்னாங்களாம்.
<laughs> No, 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 no.
Third question, ஆமாம், எப்போதும் ஆக்சிடென்ட் ஆன இடத்துல போலீஸ் சாக் பீஸில் கோடு போடுறாங்கன்னு தெரியுமா? ஹஹா, ஏன்னா எறும்பு வரக்கூடாதுன்னு தான்.
<laughs> No, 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 no.
Fourth question, ஒரு ஊரில் ஃபோன் பேச டவரே கிடைக்காதான். அதனால ஒருத்தன் மட்டும் எப்போதும் டிராஃபிக் போலீஸ் பக்கத்தில் இருந்து தான் ஃபோன் பேசுவானா. ஏன்? ஹஹா, ஏன்னா அவர் தான் நல்லா சிக்னல் கொடுப்பாராம்.
<laughs> No, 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 no.
Fifth question, ஒருத்தன் செவத்துல ஆணி அடித்து ஜிமிக்கியை மாட்டி வச்சானா. ஏன்? ஹஹா, ஏன்னா சுவருக்கும் காது இருக்குன்னு யாரோ சொன்னாங்களாம், அதான் ஜிமிக்கியை மாட்டி வச்சானா.
<laughs> No, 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 no.
Last வீடியோக்கான subscriber Bagampriya Valmega Subha Viji Subha Viji. And next subscriber Sagariya Dharshini Santhosh. Another subscriber Kannagi மோகன் Baakiyalakshmi S. And next subscriber my mic channel Afreen S. And next subscriber Kannan Kannan Sri Sri. Another subscriber V Kandan Nitish Venkatasamy. And next subscriber Kaleeswaran Kalees Sathya Sathya. And next subscriber Kutty Amur Durga Balu. Another subscriber M S Ilamaran R Ratika. And next subscriber Radha C Mohammed Razeen. And last subscriber Muthusamy Mohammed Marhaba Khaja Moideen. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இது மாதிரி உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வரணுமா? அப்போ மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அண்ட் கூடவே கமெண்ட் பாக்ஸில் டன் சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோட உங்களுடைய நேம் மென்ஷன் பண்ணி நம்மளுடைய வீடியோவில் வரும். Thanks for வாட்சிங். சிரிப்போடு கலந்து ஒரு சின்ன தத்துவம். அடிக்கடி தவறு செய்பவன் அப்பாவி, ஒரே தவறை திரும்ப திரும்ப செய்பவன் முட்டாள், ஒரு தவறுமே செய்யாதவன் மரக்கட்டை. தன்னை அறியாமல் தவறு செய்து தன்னை அறிந்து திருத்திக் கொள்பவனே மனிதன். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.